வேளாங்கண்ணியுடைய ஒரு பகுதி தான் நான் இப்போ உங்கள்கிட்ட காட்டுறேன். ஒரு பகுதியை தான் காட்டுறேன். அந்த பக்கம்லாம் இருக்குது, காட்டுறேன். ஒரு பகுதி தான். மழை வர்ற மாதிரி இப்போ மழை வந்துட போகுது. படகு படகு நாகப்பட்டினம் வேளாங்கண்ணி போகும் ப படகெல்லாம் நிறையா கிடக்கு பாருங்க. புரியுதா? மீனுக்கு போகிறது எல்லாம் மீனுக்கு போகிறது பாருங்க. இந்த வழியால் தான் இது வந்து ஆற்று தண்ணி வந்து கடலில், ஆற்று தண்ணி வந்து கடலில் கலக்குது. அந்த அதோட மூமெண்ட் அது. இதில் இருந்து போய் இப்படி கலந்து அந்த தெரியுது பாருங்க, அங்கே தெரியுதா கடல்? அந்த கடலில் போய் ஜாயிண்ட் ஆகுது இந்த ஆற்று தண்ணி. அப்படியே வந்து தூரம் அங்கே போய் ஜாயிண்ட் ஆகுது பாருங்க. ஆ எதில் அதான் இருக்க போட்டு ஏறி போகலாமா?
ஏறி பார்க்கலாமா?
உட்காந்து போட்டில் அமருங்கள்.
வாங்க வேளாங்கண்ணி வேளாங்கண்ணி சொல்லுவாங்க, அதான் வேளாங்கண்ணி வந்திருக்குறோங்க வாங்க.
வேளாங்கண்ணி வந்தாச்சு. அதான் வலை இந்த எவ்வளோ வலைங்க. இதுதான் கடலில் மீன் பிடிக்கிற வலை. பாருங்கள், எவ்வளோ பெரிய வலை. இதுதான் போட்டோட இன்ஜின். இந்த இன்ஜின் தாங்க இந்த படகை தள்ளிக்கிட்டு போகுது. தெரியுதா? இதுதான் போட்டோட படகோட இன்ஜின். தெரியுதா? நல்லா தெரியுது. இந்த பெட்டியில் தான் மீனெல்லாம் வச்சு கொண்டு போகிறாங்க. பாய். அடுத்த பகுதியை போய் பார்ப்போம். அடுத்த பகுதியை பார்ப்போம்னா வேளாங்கண்ணி மாதாவை இன்னும் போய் சந்திக்கலை நாங்கள். இனிமேல் தான் போக போகிறோம். நாங்கள் போயிட்டு அடுத்த வீடியோவில் வருவோம். Okay, bye.